நீங்கள் வாங்கின கடன் சொல்கிறீங்க, கட்ட முடியலன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் ஓகே. ஒரு கடன் வாங்கினதுக்கப்புறம் என்னென்ன அவமானங்களை சந்தித்தீங்க?
ஸ்கூல் ஃபீஸ் கட்டக்கூட எங்களுக்கு காசு கிடையாது. யூனிஃபார்ம் கூட வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் ரிலேட்டிவ் யூனிஃபார்ம் அப்படி தான் நானும் என் தங்கச்சியும் வாங்கி போட்டோம். அப்போ நான் முடிவு பண்ணேன், எங்கள் அம்மா வாங்கின கடன் எல்லாத்தையும் நான் அடைக்கணும், நான் மேரேஜ் பண்ணிட்டு போகிறதுக்குள்ளே எங்கள் அம்மாவை நான் செட்டில் பண்ணிட்டு போகணும். ஸோ அப்படி பார்க்கும்போது எங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆனோடனே வந்து எங்கள் அம்மா கழுத்தில் இருக்க தாலி கூட விற்று தான் வட்டி கட்டுறது எல்லாமே. இப்போ நான் ரோட்டில் நடந்து போகிறேன்னா அந்த வட்டி கூட்டாங்க, ஏய் இங்கே வா, உங்கள் அம்மா காசு வாங்கினாங்களே கொடுக்க தெரியாதா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம வந்து வச்சுக்கிட்டே கொடுக்க முடியாமலாம் இல்லை. இப்போ நான் நேற்று கூட பத்தாயிரம் ரூபாய் லோன் எடுத்து தான் சார் எங்கள் வீட்டுக்கு மளிகை சாமான் எங்கள் அண்ணன் வீட்டுக்குன்ட்டு நான் வாங்கி போட்டேன். இப்படி வந்து எங்களோட அன்றாட தேவைக்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லோன் எடுத்து செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. அதை பார்க்குறவங்கன்னா சொல்லுவாங்க, ஆடம்பர செலவு தேவையா அப்படின்னு கேட்பாங்க. பசிக்குது சாப்பிடணும், ஆடம்பர செலவா சார் அது? அதுக்காக நான் லோன் எடுத்தேன். கடன் வாங்கி முன்னேறிட்டேன்னு அவங்க ஈஸியாக சொல்கிறாங்க. அந்த கடன் வாங்கி நாங்கள் கட்டி முன்னேறணும்னா அதுக்கேற்ற இன்கம் சோர்ஸ் இருக்கணும். இப்போ என்னோட சேலரி வந்து இருபதாயிரம் பதினெட்டாயிரம் அவ்வளோதான் வருது. நான் வந்து ஒரு வைஃபை கனெக்ஷன் பண்ணுற ஒர்க் வந்து ஒயர் லே பண்ணுற ஒர்க் போயிட்டுருக்கேன். ஒரு கனெக்ஷன் முடிச்சா இரநூறுவா தான் எனக்கு கிடைக்கும். நான் எவ்வளோ வருதோ நான் அதுக்கேற்ற மாதிரி இந்த லோன் ஆப்பு அந்த லோன் ஆப்புன்ட்டு மாற்றி மாற்றி கட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு இப்போ ஒரு பெரிய லோன் வந்துச்சுன்னா நான் எல்லாத்தையும் முடிச்சு செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற அளவுக்கு எனக்கு இருக்குது. ஒரு நாள் நான் கட்டிட்டு போயிடுவேன். சில்லற சில்லறையாக முப்பதாயிரம் இருபதாயிரம் லோன் இருக்கிறதுனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன். இந்த மாதிரி மினி லோன் எடுத்து கஷ்டப்படாமல் பெருசாக யாராவது தந்தா வாங்கி அதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படி தான் சொல்கிறேன்.
இப்போ எனக்கு பத்து ரூபா வருமானம் வருதுன்னா அதுல ரெண்டு ரூபா தான் நான் கடன் கட்டணும். நான் எட்டு ரூபா கடன் கட்டினேன்னா திருப்பி அந்த எட்டு ரூபா கட்ட முடியல, மறுபடியும் இருபது ரூபா கடன் வாங்குவேன்.
சார் நான் வந்து ரெண்டாயிரத்தி நாலில் கார் கடன் வாங்கினேன். எனக்கு கார் ஆசை, பசங்க காரில் போகணுன்னு. எனக்கு வாங்கவே முடியாது அந்த கா காருக்கு கார் அந்த வாங்க முடியாது, அதுக்கு டியூ கட்ட முடியாது. இருந்தாலும் நான் ஒரு தடவை ஃபோன் பண்ணி என்ன விஷயம்னு கேட்டதுனால அவன் தொடர்ந்து வீட்டுக்கே வந்து உக்காந்து, நீங்கள் எழுபதாயிரம் மட்டும் கொடுங்க, மீதி ஒன்றரை லட்சம் லோன் போட்டுங்க, கார் நாளைக்கே வந்துடும், அனுபவிங்க வாழ்க்கைன்னா. ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா மாதம் கட்டணும். ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரூபா பேங்க்கில் அக்கௌண்ட்டில் இருக்குது. மாதம் முப்பது தேதி அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக எடுக்கவே இல்லை சார் அந்த பணத்தை. டெய்லி பார்ப்பேன், எடுத்துட்டானா எடுத்துட்டானா எடுக்கல, எடுத்துட்டானா எடுத்துட்டானா எடுக்கல. அந்த முப்பத்தி ஓராம் தேதி சரி நாளைக்கு தான் சம்பளம் வந்துடும், அதை போட்டுருவான், இவன் இன்னைக்கு வரைக்கும் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஈவினிங் நான் அஞ்சு மணிக்கு எடுக்கிறேன் சார் அந்த பணத்தை. அந்த பணத்தை எடுத்து நான் செலவு பண்ணிட்டேன். உடனே மறுநாள் அதே மாதிரி ஒன்றாந்தேதி கிரெடிட் ஆகிடுச்சு. அதே மாதிரி அதுலேருந்து மாதம் மாதம் பிடிச்சிட்டு வரான். அப்புறம் நடுவில் ஒரு ஒரு மாதம் அவன் எடுக்கல. அன்றைக்கே ஒன்றும் இல்லையே, நம்ம இதையும் முப்பத்தி ஓராந்தேதி, ஆனால் நான் முப்பத்தி ஓராந்தேதி வரைக்கும் வச்சுருந்தேன். முப்பத்தி ஓராந்தேதி வரைக்கும் இது பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு அது மறுநாள் கிரெடிட் ஆகிடுச்சு, க கட்டிட்டு வந்துச்சு. அறுபது மாதம் முடிஞ்சிருச்சு. நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டுக்கு நான் போகிறேன். ஒன்பதாயிரத்தி சில்லறை நீங்கள் கட்டணுன்றான். எப்படியா நான் தான் அறுபது மாதம் கட்டிட்டேனே, நான் எதுவும் டியூ இல்லையே, நான் டியூ வைக்கலையேன்னு, நீங்கள் ரெண்டு மாதம் டியூ நீங்கள் கட்டல அப்படின்றான்.
அவன் எடுக்க அவங்க எடுக்காம விட்டுட்டு அதை உங்ககிட்ட கிளைம் பண்ணுறாங்க கடைசியில்.
எங்களுக்கு இதை இதை வந்து எல்லா பிளா பேங்க்கும் உங்களை அப்படியே டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு நமது கலைஞர் தொலைக்காட்சியில் நவம்பர் முப்பது வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் நான்கு மெகா தொடர்களையும் தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.